கேட்கவே அருவருப்பா இருக்கு. டிரம்பை விட்டு விளாசிய எலான் மஸ்க், முழு எதிரியான நண்பர்கள். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களின் வரி மற்றும் செலவு மசோதாவை அருவருக்கத்தக்க செயல் என்று விமர்சித்துள்ளார் எலான் மஸ்க். இந்த மசோதா அமெரிக்காவின் நிதி பற்றாக்குறையை 2.5 டிரில்லியன் டாலராக அதிகரிக்கும் என்றும் அமெரிக்க குடிமக்களை தாங்க முடியாத கடன் சுமையில் தள்ளும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அரசாங்கத்தின் செலவீன சீர்திருத்தங்களுக்காக உருவாக்கப்பட்ட DOGE என்ற குழுவின் தற்காலிக ஆலோசகராக செயல்பட்ட எலான் மஸ்க் அந்த பதவியிலிருந்து சமீபத்தில் விலகினார். ட்ரம்புடன் அவருக்கு தற்பொழுது கருத்து வேறுபாடும் நிலவி வருகிறது. இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் வரி மற்றும் செலவு மசோதாவை கடுமையாக விமர்சித்துள்ளார் மஸ்க். தான் வகித்து வந்த அரசாங்க செயல்திறன் துறை தலைவர் பதவியிலிருந்து விலகிய சில நாட்களிலேயே இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். மன்னிக்கவும், என்னால் இதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த பெரிய மோசமான தேவையற்ற விஷயங்கள் நிறைந்த மசோதா மிக மோசமானது, அருவருக்கத்தக்கது. இதற்கு வாக்களித்தவர்கள் வெட்கி ஆதரவாக தலைகுனிய வேண்டும். நீங்கள் தவறு செய்துவிட்டீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும் என்று கடுமையாக மஸ்க் விமர்சனம் செய்துள்ளார். அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மசோதாவை தனது பொருளாதார திட்டத்தின் முக்கிய பகுதியாக கருதுகிறார். இருப்பினும் நிதி ஆலோசகர்கள், வல்லுநர்கள் பலரும் இந்த மசோதாவை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் எலான் மஸ்கின் கருத்துக்கு குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த தாமஸ் மாசி தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வெள்ளை மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லெவிட் கூறுகையில், இந்த மசோதா குறித்து எலன் மஸ்க் எங்கிருக்கிறார் என்று அதிபருக்கு ஏற்கனவே தெரியும். அவரின் கருத்தெல்லாம் அதிபரின் நிலைப்பாட்டை மாற்றாது. இது ஒரு பெரிய நல்ல மசோதா, அதில் ட்ரம்ப் உறுதியாக இருக்கிறார் என்றார். சமீபத்தில்தான் நாசாவை வழிநடத்த புதிய தலைவரை விரைவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பார் என்று வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. கோடீஸ்வரர் ஜாரெட் ஐசக்மேன் இனி அந்த பதவிக்கு பரிசீலிக்கப்படவில்லை என்பதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த இந்த முடிவு எலான் மஸ்கிற்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜாரெட் ஐசக்மேன் எலன் மஸ்க் மூலம் பரிந்துரைக்கப்பட்ட நபராவார். அவரின் நியமனத்திற்கு செனட் உறுப்பினர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த மாற்றத்திற்கு அதிகாரப்பூர்வ விளக்கம் எதுவும் வழங்கப்படவில்லை என்றாலும் ஐசக்மேனின் நியமனம் குறித்து செனட் வாக்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவது சில நாட்களுக்கு முன்பு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நாசாவின் அடுத்த தலைவர் அதிபர் டிரம்பின் திட்டத்திற்கு ஏற்றவராக இருப்பார். ட்ரம்புடன் முழுமையாக ஒத்துப்போவது அவசியம். அப்படி ஒருவரை ட்ரம்ப் விரைவில் அறிவிப்பார் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் லிஸ் ஹஸ்டன் தெரிவித்துள்ளார்.